அன்பார்ந்த மாணவர்களே, வணக்கம். 6ஆம் வகுப்பு முதல் பருவம் முதல் இயலில் இலக்கண பகுதியில் தமிழ் எழுத்துக்களின் வகைத்தொகை பற்றி படிச்சுட்டு வர்றோம். தமிழ் இலக்கண வகைகளில் 5ல் எழுத்திலக்கணம் பற்றி நம்ம இப்போ படிக்கிறோம். முதலாவதாக எழுத்திலக்கணத்தில் உயிரெழுத்துக்கள் 12ஐயும் குறில் நெடில் என இரு வகையாக பிரித்து வைக்கிறோங்க. ஒரு எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டே அது குறில் நெடில் என வகைப்படுத்துகிறோம். குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு 2 மாத்திரை என படித்தோம். இப்பொழுது மெய்யெழுத்துக்கள் பற்றி படிக்கலாம். மெய் என்பது உடம்பு என பொருள்படும். மெய் என்றால் என்ன? மெய் என்றால் உடல் என பொருள்படும். மெய்யெழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு மிகவும் இன்றியமையாததாகும். மெய்யெழுத்துக்கள் எதெல்லாம் மெய்யெழுத்துக்கள்னு பாருங்கள். இக்கு, இங்கு, இச்சி, இஞ்சி, இட்டு, இன், இத்து, இந்து, இப்பு, இம், ஈ, இர், இல், இவ், இள், இல், இட், இன் ஆகிய 18 எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்கள் ஆகும். இந்த மெய்யெழுத்துக்களை 3 வகையாக வகைப்படுத்தி உள்ளார். இதெல்லாம் வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு. வல்லினம் என்றால் என்ன? கசட தபர வல்லினம். இக்கு, இச்சி, எட்டு, இத்து, இப்பு, இற்று ஆகிய 6 எழுத்துக்களும் வல்லின எழுத்துக்கள் ஆகும். எதனால் இதனை வல்லின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோன்னா, இந்த 6 எழுத்துக்களும் வன்மையாக ஒலிக்கிறதுனால, நல்லா அழுத்தி நம்ம சொல்கிறதுனால இதை என்னன்னு சொல்கிறோம்? நம்ம வல்லின எழுத்துக்கள்னு சொல்கிறோம். அடுத்தது என்னது? மெல்லின எழுத்துக்கள். ஞ நமனா அப்படின்னு சொல்கிறப்பே நம்ம என்னது மூக்கால் சொல்கிற மாதிரி இருக்கும். இங்கு, இஞ்சி, இன், இந்து, இம், இன் இந்த 6 எழுத்துக்களும் மென்மையாக ஒலிக்கிறதுனால இதை மெல்லினம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது இடையின எழுத்துக்கள். எரல, வழல, ஈ, இர், இல், இவ், இள், இல் இந்த 6 எழுத்துக்களும் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கிறதுனால இதனை இடையின எழுத்துக்கள்னு சொல்கிறோம். அப்போது மெய்யெழுத்துக்கள் 18ம் உச்சரிக்கக்கூடிய கால அளவு என்ன அப்படின்னா அரை மாத்திரை அளவே ஒலிக்கின்றன. மெய்யெழுத்துக்குரிய மாத்திரையின் அளவு அரை மாத்திரை ஆகும். அடுத்தது உயிர்மெய் எழுத்துக்கள். உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேரும் பொழுது நம்மளுக்கு உயிர்மெய் எழுத்துக்கள் கிடைக்கின்றன. எப்படி பாருங்க, மெய்யெழுத்துக்கள் 18உடன் உயிரெழுத்துக்கள் 12 சேர்வதால் தோன்றும் 216 எழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்கள் ஆகும்.
மெய்யுடன் உயிர்குறில் சேர்ந்தால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. எப்படின்னு பாருங்க. மெய்யுடன் இக்கு என்ற மெய்யெழுத்துடன் ஆ என்ற உயிர்குறில் சேரும் பொழுது நமக்கு கா என்ற உயிர் மெய்க்குறில் நம்மளுக்கு கிடைக்கிறது. அதே மாதிரி மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. எப்படின்னு பாருங்க. இக்கு என்ற மெய்யெழுத்துடன் ஆ என்ற உயிர் நெடில் சேரும் பொழுது கா என்ற உயிர்மெய் நெடில் நம்மளுக்கு கிடைக்கிறது. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என இரு வகைப்படுத்தலாம். இதே மாதிரி தான் உயிர்மெய் குறிலுக்கு ஒரு மாத்திரையும் உயிர்மெய் நெடிலுக்கு 2 மாத்திரையும் நாம் கால அளவாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது ஆய்த எழுத்து. தமிழ்மொழியின் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர இன்னொரு எழுத்து என்னது? ஆய்த எழுத்து அப்படின்னு ஒன்று உண்டு. அக்கு என்னும் ஆய்த எழுத்து, அதுக்குரிய கால அளவு, அது ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை ஆகும். ஆய்த எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு என்னது? அரை மாத்திரை ஆகும். இப்பொழுது தமிழ் எழுத்துக்குரிய மாத்திரை அளவுகளை நம்ம என்னென்னலாம் பார்க்கலாம். குறில் எழுத்து ஒரு மாத்திரை, நெடில் எழுத்து 2 மாத்திரை, மெய் எழுத்து அரை மாத்திரை, ஆய்த எழுத்து அரை மாத்திரை, உயிர்மெய் குறில் ஒரு மாத்திரை, உயிர்மெய் நெடில் 2 மாத்திரை ஆகும். தமிழ் எழுத்துக்களின் வகைத்தொகை பாடம் இதோடு முடிவடைகிறது. நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.